ஓம் நமோ நாராயணாய நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய சனந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. இந்த ஒரு வாரத்தில் ஒரு 50 சப்ஸ்கிரைப் எனக்கு வந்தது. எனக்கு வந்து சந்தோஷத்தோடு நான் கிருஷ்ணனுக்கு மிக மிக உங்களை ரொம்பவே பிடிக்க ஆரம்பித்துவிடும். ஏனால் நான் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் டெய்லி படுக்க போக முன்னும் எழுந்திருக்கும் போது ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் நான் ப்ரே பண்ணி கொள்கிறேன். ஏனென்றால் நான் செய்யும் சேவை அனைத்தும் கிருஷ்ணனுக்கே. நாம் இன்றைக்கி என்னென்னா மோட்டிவேஷன் பார்க்க போகிறோம். இப்போ நேற்று வந்து நான் ஏற்கனவே 1000 நாமங்கள் 1000 கதைகள், அது வாரத்தில் 2ஓ 3ஓ மோட்டிவேஷன் 2ஓ ஏதோ ஒன்று அனுப்பிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு அதெல்லாம் சில சில விஷயங்கள் வந்து எனக்கு பிடிக்கும். அது என்னுடைய அனுபவத்தோடு ஒட்டி இருக்கிறதுனால எனக்கு அது பிடிக்கும். அது நிறையா பேர்த்து உங்களுக்கும் பிடிச்சிருக்குதுன்றது நான் வந்து வியூவர்ஸ் மூலமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன மோட்டிவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசில் வந்து நமக்கு தப்பு கணக்கே நமக்கு கவலை அப்படின்றத பற்றி நம்முடைய வேதாத்திரி மகரிஷி இதை சொல்கிறாரு. சில சில கவலைகள்னால் பார்த்தாங்கன்னா அனுபவித்தே தீர வேண்டியது. அது என்ன கவலை அப்படின்னு பார்த்தாங்கன்னா, அதாவது கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் நேரம் வீண், தேவையற்ற மன உளைச்சல், நம்ம உறவினுடைய மரணம், உறுப்பு இழப்பு போன்றவை மாற்ற இயலாது. இதெல்லாம் நம்ம அனுபவித்தே ஆக வேண்டிய ஒரு கவலைகள். ஆனால் அலட்சியப்படுத்த வேண்டிய கவலைகள் என்னென்னு பார்த்தோன்னா, இந்த கவலையை வந்து அலட்சியப்படுத்த வேண்டும். இதற்கு வந்து முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தாங்கன்னா, முக்கியத்துவம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நேரம் வீண், மன உளைச்சல், அடுத்த வீட்டுக்காரன் நம்மளை கிண்டல் செய்வது, வீட்டில் பெரியவர்கள் அவ்வப்போது நம்மை அவருடன் ஒப்பிட்டு தவறாக குறை கூறுவது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து அலட்சியப்படுத்த வேண்டிய கவலைகள்னு சொல்கிறாரு நம்ம வேதாந்திரி மகரிஷி. தள்ளி போட வேண்டிய கவலைகள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, இந்த கவலைகள் வந்து ஒரு நாளில் செய்ய முடியாது, முயன்று கொண்டே இருக்க வேண்டும், காலம் சரியாக அமையும் போது தான் தீரும் அப்படின்றது. அதில் அது என்ன கவலை அப்படின்னு பார்த்தாங்கன்னா, திருமணத்திற்கு வரம் பார்ப்பது, வேலையை தேடுவது. உடனே தீர்க்க வேண்டிய கவலை என்னன்னு பார்த்தாங்கன்னா, இந்த கவலைகள் உடனேயே தீர்க்க வேண்டியவை. என்ன? தள்ளி போட்டாலோ அலட்சியம் செய்தாலோ ஆபத்து, உடம்பில் கட்டி, வீட்டில் சொத்து பிரச்சனை, இதெல்லாம் வந்து நம்ம உடனேயே தீர்க்கணும். அதாவது என்னென்னா, இப்போ நம்ம எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, நமக்கு வந்து தியானம் தெரிந்தால் தியானம் செய்துவிட்டு அமைதியாக அமர வேண்டும். தியானம் தெரியாவிட்டால் சிறிது நேரம் நம் கண்களை மூடிக்கொண்டு நம்முடைய மூச்சையை கவனிக்கணும். அமைதியாக சில நேரம் நாம் அமர வேண்டும். இப்போது மனம் மனம் வந்து நமக்கு அப்படியே அமைதி நிலைக்கு வரும். என்ன பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது நம்முடைய கவலைகளை பட்டியல் இட வேண்டும். பட்டியல் இட்ட பிறகு ஒவ்வொரு கவலையும் மேற்குறிப்பிட்ட 4 வகைகளுக்குள் ஒன்றில் பொருந்தும். உடனே தீர்க்க வேண்டிய கவலை மட்டும் திட்டம் வகுத்து விரைவாக செய்து முடிக்க முடியும். மற்ற கவலைகள் அலட்சியப்படுத்துங்கள் அல்லது தொடர்ந்து முயல்வது என்று எண்ணி கவலையை தள்ளி போட வேண்டும் அல்லது அனுபவித்தே தீர வேண்டியது என்று அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். மனசு லேசாக இருக்கும், மனம் உற்சாகமாகவும் இருக்கும். எதையும் என்னால் செய்ய முடியும் என்கிற உத்வேகம் நமக்குள் பிறந்துவிடும். தன்னம்பிக்கை பிறக்கும். நாம் எல்லாம் கவலைகளை ஒழித்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். பொறுமையை விட மேலான தவம் எதுவும் இல்லை. திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை. இரக்கத்தை விட உயர்ந்த அறிவும் இல்லை. மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை என்று சொல்கிறார் நம் மகரிஷி. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்து வெற்றியப்படியில் கால் அடி எடுத்து வைத்து முடியும் வரை அல்லது நம்மளுடைய லட்சிய இலக்கை அடையும் வரை நாம் இதை செய்ய வேண்டும். என்ன இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எனக்கு எதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் என்ன செய்கிறாங்க, வந்து நமக்கு வந்து ஒரு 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 வியாதியே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து இப்போவே சரியாகணும், இன்றைக்கே சரியாகணும், இத்தனை மாதத்துக்குள்ளே சரியாகணும், இத்தனை மாதத்துக்குள்ளே சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து நம்மளை கொண்டுட்டு வந்த சஞ்சித்த கர்மாவின் மூலமும் பிராரப்த கர்மா மூலியமும் தான் அது சரியாகும். ஆனால் அது வரைக்கும் நமக்கு தாங்கிக்கக்கூடிய சக்தியை வந்து கடவுள்கிட்ட நம்ம தியானத்தின் மூலம் நம்ம கேட்கணும். அப்படி கேட்கும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். நம்மளே அதை வந்து ஏற்றுக்கொள்கிறதுக்கு நமக்கு கடவுள் வந்து சக்தியை கொடுப்பாங்க. அதுதான் இப்போ இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தெரியலை. எதாக இருந்தாலும் ஒரு ஒரு யோசிச்சு பாருங்கள். அப்போவே சொல்லுவாங்க, ஒரு ஃபீவரோ ஒரு ஜுரமோ வந்தால் மருந்து சாப்பிட்டால் 1 வீக், மருந்து சாப்பிடாவிட்டால் ஒரு வாரம் அப்படின்னு அழகாக சொல்லுவாங்க. அப்போல்லாம் என்ன இவர் 1 வீக்கும் ஒரு வாரமும் ஒன்று தானே, இவர் என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னு நான் நினைப்பேன். அது இப்போ தான் புரியுது. நம்ம உடனே என்ன செஞ்சிடுறோம், ஐயோ ஜுரம் வந்துருச்சு, ஐயோ சளி பிடிச்சிருச்சு, ஐயோ இது வந்துருச்சு அது வந்துருச்சுன்னு நினச்சிட்டு அதை நினச்சே கவலைப்பட்டு கிட்டு இருக்கிறோம். சில கவலைகளை வந்து சரியாப்படும். என்ன இது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற வந்து கெட்டதெல்லாம் நமக்கு வெளியேற்றுது அப்படின்னு நினச்சிக்க வேண்டும். நமக்கு இம்யூனிட்டி, அதாவது என்னென்னா சளி பிடிக்கிறதுனால ஜுரம் வர்றதுனால நமக்கு மேலும் இம்யூனிட்டி பவரை தான் அது கொடுக்குது. அதை புரிஞ்சுக்கணும். அது மாதிரி சில விஷயம் பார்த்தோங்கன்னா, இப்போ பிள்ளைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகலை, ஒரு ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளத்தினால ஒரு குழந்தை பிறக்கலை, இப்படிலாம் இருந்தால் கஷ்டம்தான். அதை நம்ம மனசளவில் ஏற்றுக்கிறது அதில் கஷ்டம். அதனால் அந்த அனுபவம் எனக்கு இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்லலாம் இவங்களுக்கு என்ன இவங்க சொல்கிறாங்கன்ட்டு. இல்லை, நான் அதில் அனுபவப்பட்டதுனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா சில கவலைகள் வந்து நம்ம நினச்சி நினச்சி நம்மளுக்கு உடம்புல இருக்கிற செல்லெல்லாம் அழித்து நமக்கு வந்து இப்போ எனக்கெல்லாம் பார்த்தாங்கன்னா நிறைய கவலைகள் நினச்சி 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 நமக்கு தைராய்டு உற்பத்தி ஆகும், நமக்கு அது அதாவது ஆன்டிபாடி இம்யூனிட்டி செல் உற்பத்தி ஆகுது. இதெல்லாம் நமக்கு உற்பத்தி ஆகும்போது நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கலி உடம்புல வந்து வேறு வேறு ரியாக்ஷன் வரும். அதனால தான் இந்த அகத்தாய்வு இந்த தியானத்து மூலியம் நான் என்ன செஞ்சேன், இதெல்லாம் பரிசோதித்து பரிசோதித்து நமக்குள்ளேயே நம்மளையே நம்ம தற்சோதனை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வரும். அப்போ வரும்போது நிறைய விஷயங்களை நம்ம பிள்ளைகளாகட்டும், நம்ம கணவராகட்டும், நம்ம சொந்தக்காரங்க உறவுகளாகட்டும், யார் யார் என்ன பண்ணாலும் பண்ணாவிட்டாலும் நமக்கே ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வரும். சரி, இந்த ஜென்மத்தில் நம்ம கொண்டு வந்த கர்மாக்கள் மூலம் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்படுறோம், இது இவ்வளோ தான் நமக்கு அமைப்பு அப்படின்னு நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வரும். சில நேரத்தில் பக்குவம் வந்தாலும் நம்மளும் ஒரு மனுஷால் தான். சில நேரத்தில் எல்லாத்தையும் நம்ம நினைக்காம இருக்க முடியாது. ஆனால் நம்ம பல நேரத்தில் நம்ம நினச்சி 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 நம்ம மைண்டையும் நம்மளுடைய செல்ஸையும் வீணாக்கிக்கிறதுக்கு பதிலாக இப்போ வந்து நமக்கு சில நேரங்களில் தான் அந்த பிரச்சனைகளும் கவலைகளும் வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், எனக்கு இது பிடிச்சிருந்தது. கவலைகள் ஒழிப்பது எப்படின்றது மகரிஷி சொன்னதை வச்சு இதில் என்னோடய அனுபவத்தையும் கொஞ்சம் சேர்த்து சொல்லியிருக்கிறேம்மா. அதனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் பல பல விஷயங்களை நான் சொல்கிறேன். நம்ம இந்த 14th, அதாவது வருகிற தமிழ் புத்தாண்டுக்கு நம்ம ஒரு அனைவரும் சேர்ந்து ஒரு மோட்டிவேஷனான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ராமிஸ் நம்ம அனைவரும் எடுப்போம். அதற்கு நான் எழுதி கொண்டு இருக்கிறேன். அது ரொம்ப சிறந்தது. கர்மாக்களை விளக்கக்கூடிய ஒரு மோட்டிவேஷன், புரியுதா? அதனால் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.